நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான். இதுவரைக்கும் எவ்வளவோ துன்பங்கள் நீங்கள் பட்டு விட்டீங்க. ஏழுல சனி அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதுனால இயல்பாகவே ஏதோ ஒரு உடல்நல குறைபாடுகள், மனநல குறைபாடுகள், இல்லறத்துலையும் சரி கணவன் மனைவிக்கு இடையிலையும் சரி ஏதோ விதமான சங்கடங்கள், சண்டைகள், கோபதாபங்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் கேதுவும் எட்டாம் பாவத்தில் ராகுவும் அமர்ந்திருந்தாலும் இரண்டாம் பாவத்தை சுக்கிர பகவான் உச்சமாகி பார்க்கிறார். ஓகேங்களா? ஸோ சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டை பார்க்கும் பொழுது வருமானம் வரும், நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும், மதிப்பு ம மதிப்பு மரியாதை வந்து நிச்சயமாக கிடைக்கும். பெண்களிடையே நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களுடைய குடும்ப பெண்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் நிச்சயமாக செய்து அவர்களிடம் பாராட்டும் வாங்குவீங்க. சிம்மராசிக்காரர்களே, கடுமையான கோப குணமும் நேர்மையும் உள்ள ஒரு புனி நல்ல ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு மனிதர் தான் நீங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களோட வேலையாட்கள் மூலமாக தான் வரும். யாரை நீங்கள் அதிகமாக நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிராக உங்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ குறிப்பாக உங்களுடைய வேலையாட்கள் கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராகவும் கவனமாகவும் இருக்கணும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பத்தில் குரு இருக்கிறார். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் நிறைய பேர்த்துக்கு வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். சில பேர் நல்ல ஒரு வருமானத்திற்காக வேற ஒரு வேலைக்காக நீங்கள் போயிருப்பீங்க. அதுக்கு பழைய வேலையே பரவாயில்ல, சம்பளம் கம்மியாக இருந்தாலும் நிம்மதியாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருப்பீங்க. பட் இருந்தாலும் இதற்கப்புறமேட்டு வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் அப்படிங்கிறது சகோதரக்காரகன், செவ்வாய் என்பது யுத்தகாரகன். அந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து பதினொன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் மூலமாக சில சில சங்கடங்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து விவகாரங்களில் சில சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு இதே வந்து தன்னுடைய தந்தையிடமிருந்து வர வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அது சில போராட்டங்கள் நடத்தி தான் நம்ம சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவில் இந்த அமைப்புகள் இருக்குது. தந்தைக்கும் மகனுக்குமான சில விரிசல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் நீங்கள் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ சொத்து விவகாரங்களையோ பங்காளிகளிடையோ வந்து சொத்துக்காக நீங்கள் பேசுகிறது சரியாக வராது. ஸோ இன்றைய நாளை நீங்கள் வந்து நிச்சயமாக அவாய்ட் பண்ணிடலாம். இருப்பினும் ஓவராலாக பார்க்கும்போது கிரகங்கள் எல்லாருமே உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடிய கிரகங்கள் வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களால் எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய வலிமை வந்து உங்களுக்கு உண்டு. ஒன்று சொல்லுவோம், அதாவது துன்பங்கள் வரணும். துன்பங்கள் வந்தால் தான் மனிதனுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியும். நல்லவர்கள் யார், துரோகிகள் யார், உண்மையான நண்பர்கள் யார், உண்மையான உறவினர்கள் யார் யாருன்னு தெரியும். இல்லைன்னா எல்லா மனிதர்களும் நமக்கு நன்மை தான் செய்கிறாங்க அப்படின்னு நினச்சி குத்து மதிப்பாக நம்மளுடைய எல்லாரையும் நம்பிடுவோம். அதுக்காக தான் இந்த சனி பகவானும் சரி, இந்த கிரக கோச்சாரங்களும் சரி உங்களுக்கு நிறைய பாடங்கள் வந்து புகட்டுகிறது. ஸோ வாழ்க்கையில் எப்போவுமே நாம் நல்லவர்களாக இருப்பதை விட வல்லவர்களாக இருக்கணும். பிறர் மற்றவர்களை புகழ்வதை விட எதுக்காக அவர்கள் நம்மளை புகழ்கிறாங்க அப்படிங்கிறத யோசித்து ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும். சிம்மராசிக்காரங்களே, கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகும். நன்றி, வணக்கம்.